ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. இன்றைக்கி ராத்திரிலேருந்தே பௌர்ணமி வந்து தொடங்குதுங்க. ஸோ நாளைக்கு முழுசாக வந்து உங்களுக்கு பௌர்ணமி வந்து இருக்குது. பௌர்ணமியில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் அந்த பதிவு கொடுக்குறேன். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சொல்லப்போனால் எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டுமே இது நமக்கு சொல்லவே முடியும், செய்யவே முடியுங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் வந்து இதில் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சுலபமான ஒரு முறை, அவ்வளோ ஒரு அதீத சக்தி வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் நிறைய இதை பற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தெரிஞ்சுக்காத ஒரு விஷயமா இது இருக்கும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். என்ன அந்த சீக்ரெட் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது நீங்கள் பெயர்கள் கொடுக்கறக்கு. பஞ்சமி வந்துட்டு ஒன்பதாம் தேதி வருது. எட்டாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்பிவிடுங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போயிடலாங்க.
ராஜிமா வணக்கம். நான் தஞ்சாவூர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். இது மாதிரி நவமூலிகத்துக்கு நான் பணம் கட்டிட்டு வந்தேன் சார் பேருக்கு. இப்போ பைபாஸ் பண்ணி இந்த ஐசிடி இதெல்லாம் வச்சு இப்போ கொஞ்சம் நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். போன பஞ்சமி அன்னைக்கு அம்மா கொண்டாந்து நல்லபடியாக வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டா. இப்போ என்ன கொஞ்சம் சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டாங்க, நடக்க மாட்டாங்கிறாங்க. கண்டிப்பாக வராகி அம்மா வந்து இந்த அளவுக்கு இருந்ததை இவ்வளோ சரி பண்ணி வீட்டுக்கு அழைச்சி கொண்டாந்து விட்டுட்டா. இதையும் நல்லா சரி பண்ணுவாங்கிறது எனக்கு ரொம்ப அம்மா மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கிங்க. பாப்பாவுக்கு இப்போ சீட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் பணம் கட்டியிருக்கேன். கண்டிப்பாக அதுவும் கிடைக்கணும். எனக்கு ஓனாக உடனே எனக்கும் வேலை கிடைக்கணும்னு முன்னாடி பண் ட்ரை பண்ணால் அதுவும் கிடைச்சிச்சு. ஒன்று ஒன்றா நடந்துட்டு தான் இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது ராஜியம்மா. ரொம்ப நன்றி ராஜியம்மா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து சார் வந்து ரொம்ப முடியாமாயி ரொம்ப கண்டிஷன் மோசமான ஒரு சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க. அவங்க எப்படியாவது திரும்பி வரணும்னு சொல்லிட்டு அவங்க நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்தது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி இன்றைக்கி வந்துட்டார் அப்படிங்கிறத அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆரோக்கியம் இன்னும் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நாளைக்கு வந்துட்டு பௌர்ணமி இருக்குது. அதுவும் சாதாரண பௌர்ணமியில் ஐப்பசியில் வர பயங்கர பவர்ஃபுல்லான வளர்பிறை பௌர்ணமி.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அன்னாபிஷேகத்தோடு நமக்கு சேர்ந்து வருது. அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்ங்கிறது உங்களுக்கு தெரியும். வருஷத்தில் ஒரு வாட்டி இது வரது. அதுவும் இந்த பௌர்ணமி பல வருடங்களுக்கு அப்புறம் வர ஒரு அதீதமான ஒரு பௌர்ணமி, சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது sivan சொல்லி வச்ச ஒரு விஷயம் இருக்குங்க. யார் ஒருத்தங்க கோடிலிங்க தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறதே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானே சொன்ன சில விஷயங்களும் இருக்குது. ஆனால் அதற்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தையும் வந்துட்டு நமக்கு சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும். வருஷத்தில் ஒரு வாட்டி ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சாலே அந்த கோடிலிங்க தரிசனம் செஞ்சதுக்கு சமம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு அன்னாபிஷேகத்தில் நம்ம கொடுக்குற ஒரு ஒரு அரிசியிலையும் ஒரு ஒரு லிங்கம் இருக்கும். அந்த ஒரு ஒரு லிங்கமும் நம்ம சிவாய நாமத்தை சொல்லும். கோடிலிங்க நாமத்தை அது அத்தனை அரிசியும் சொல்லுமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இருக்க போய் உங்களால் ஆனால் முடிஞ்ச அரிசியை வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் சொல்லி வச்சு ஒரு சீக்ரெட் மெத்தட் இருக்குன்னு சொன்ன இல்லைங்களா? அது என்னன்னா, சிவனுடைய பல நாமங்கள் இருக்குது. சிவனுடைய திருநாமங்கள் என்னென்னங்கிறது உங்களுக்கு நிறைய வந்து தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாத சில விஷயங்களையும் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த திருநாமங்களை நம்ம இந்த நேரத்தில் சொல்லும் போது நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி பண்ணாலும் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு அபூர்வமான ஒரு பௌர்ணமி, அதிசயமான ஒரு பௌர்ணமியாக நமக்கு கிடைச்சிருக்கனால இந்த பௌர்ணமியில் சிவனுடைய யாருமே அறியாத திருநாமங்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த திருநாமங்கள் என்னென்னங்கிறது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திருநாமங்களை பத் அதாவது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சொல்லணும், சரிங்களா? எப்படி சொல்லணும்னா அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு அன்னாபிஷேகம் அப்படிங்கிறனால ஒரு ஒரு பருக்கையிலையும் சிவனோட அந்த ஒரு ஒரு பருக்கையும் ஒரு ஒரு அரிசியும் பார்த்திங்கன்னா சிவநாமத்தை சொல்லுமா, நமசிவாய நாமத்தை சொல்லுமா. அதனால அந்த அரிசியை வச்சே நம்ம வந்து இந்த பெயர்களை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். ஸோ எவ்வளவு பெயர் இருக்கோ அத்தனை பெயர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசியை எண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியே போதுமானது. அதை நீங்கள் எண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த நாமங்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒரு ஒரு நாமத்தையும் சிவனோட அந்த ஒரு ஒரு பேரையும் சும்மா சொன்னாலே போதும். அந்த பெயரை சொல்லும் போதே உங்களுக்கு அதுக்கு ஒரு சக்தி கூடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ பெயர்கள் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பெயர்கள். இந்த பெயர்களுக்கு பின்னாடி ஒரு ஒரு அர்த்தங்களும் இருக்குது. அதெல்லாம் விவரிக்கிறதா இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் பெயர்கள் மட்டும் நான் சொல்லித்தரேன், கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்த்தி காமியா, சதாச்சாரா, ஷர்வா, ஷம்பு, தக்ஷத்வாரகர், பினாகா, பினாகபாணி, அப்புறம் வந்துட்டு ஒரு நிமிஷங்க, அக்ஷய குணா. சரிங்களா? இந்த பெயர்கள் எல்லாம் இருக்குது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பெயர்கள் என்னென்னங்கிறது உங்களுக்கு அப்படியே நான் லைனாக சொல்கிறேன். அனகா, அனந்த திருஷ்டி, ஆசுதோஷி, அஜா, ஔகத், அப்புறம் வந்துட்டு இருங்க, அவ்யாய பிரபு அண்ட் பலநேத்ரா, பூடபாலா, சந்திரபால். சரிங்களா? அடுத்த பெயர்கள் வருது, அதையும் உங்களுக்கு நான் அப்படியே சொல்லித்தரேன். கரெக்டாக அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஒரு பெயருக்கும் இந்த ஒரு ஒரு நாமம்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பெயர் தான் சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி அர்த்தங்கள் இருக்குங்க, ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் நம்ம பெயர்களை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தன தீபா, தியூடிதரா, துர்ஜனீயா, துர்ஜயா, கிரிஜாபதி, கிரிஜாபதிக்கு அப்புறம் குணக்ரஹின், ஜராதி ஷாமனா, ஜாடின், லாலா டக்ஷா, லிங்காத்யக்ஷா. அப்புறம் இருங்க, அடுத்த பேர் என்னங்கிறது உங்களுக்கு அப்படியே சொல்லித்தரேன். ஏன்னா இது அர்த்தங்கள் வந்துட்டு பெருசுங்க, அது போனால் டைம் ரொம்ப எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் பெயரை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? லோகபால், பாலன்ஹார், பிரியபக்தா, புஷ்கரா, சனாதனா, சர்வதாபனா, ஷூலின், ஸ்ருதி பிரகாஷா, சுகடா, வாச்சஸ்பதி, வஜ்ரஹஸ்தா, வரதா, வேதகர்த்தா. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெயர்கள் இருக்குது. இந்த நாமங்களை ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு அரிசி போடுங்க. சரிங்களா? அரிசியை எத்தனை பெயர் இருக்குங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி எண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அரிசியை எடுத்துட்டு ஒரு ஒரு பெயருக்கும் ஒரு வாட்டி அந்த அரிசியை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். ஒரு வெத்தலையோ அல்லது தட்டோ வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி அந்த அரிசியை எடுத்து நாளைக்கு காலையில் இது நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். சரிங்களா? அர்ச்சனை பண்ணிவிட்டு நாளைக்கு நீங்கள் அன்னாபிஷேகம் உங்கள் வீட்டிலே பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அந்த அரிசி சுவாமிக்கிட்ட இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு பச்சரிசியில் சாப்பாடு செய்வீங்க. அந்த பச்சரிசி கூட இந்த அரிசியும் சேர்த்து நீங்கள் கலந்துடலாம். ஏன்னா அது சிவநாமத்தை சொல்லும் போது அந்த ஒரு ஒரு பருக்கையும் சிவநாமத்தை சொல்லும். ஸோ நீங்கள் சிவ மந்திரத்தை சொல்லும், எல்லாமே அது சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த அரிசியை நீங்கள் வைக்கிற பச்சரிசியில் மிக்ஸ் பண்ணி திருப்பி அவருக்கே ஒரு அன்னாபிஷேகம் நீங்கள் செய்யும் போது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம், அன்னாபிஷேகம் நீங்கள் செய்யலை, உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு செய்யலை, ஆனால் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசி இருக்கு இல்லைங்களா, இந்த அரிசியை அப்படியே அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுக்குற அரிசியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இந்த நாமத்தை வருஷத்தில் ஒரு வாட்டி சொன்னாலே போதும், நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு அதிசயம் நடக்கும். அதனால தான் வருஷத்தில் ஒரு வாட்டி சில விஷயங்கள் வந்து நடக்குது. அது வார வாரம் கூட நடக்கலாம். ஆனால் வருஷத்தில் ஒரு வாட்டி நடக்கிற சில விஷயங்களோட பவருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசுங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் யாரும் அறியாத சிவநாமங்கள், மிகவும் சக்தி வாய்ந்த சிவநாமங்கள். இதற்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். அதை விவரிக்கும் போது டைம் ஆகுன்றனால தான் பெயரை மட்டும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் three forty five to four forty five அந்த டைமில் இதை செய்யுங்க. நீங்கள் அன்னாபிஷேகம் எப்போ போகிற டைமில் நீங்கள் எந்த டைம் செய்கிறீங்களோ அந்த டைமுக்கு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.